இன்றைய தியானம். பொரித்த பறவை. முட்டையை உடைத்துக்கொண்டு பறவை பறந்து போவது போன்று, இறைவா, நான் உடலை களைந்துவிட்டு உன்னிடம் வருவேனாக. வெளிச்சத்தையோ வடிவங்களையோ நிறங்களையோ காணும் வாய்ப்பு முட்டையினுள் உள்ள குஞ்சுக்கு இல்லை. வெளியே வந்ததும் அதற்கு பரந்த புதிய உலகம் புலனாகிறது. இன்பம் பன்மடங்கு அதிகரிக்கிறது. வாழ்வு பெருவாழ்வு ஆகிவிடுகிறது. உடலை களைந்தவன் பெறும் பேறு அத்தகையது. உடம்பறியும் என்னும் அந்த ஊழல் எல்லாம் தீர திடம் பெறவே எம்மை தெரிசிப்பது என்னாலோ.